Saba News தமிழுக்காக சுகன்யா ராமசாமி. கட்டா எனப்படும் நிழல் சண்டை கராத்தே பயிற்சிகளின் மூலம் செயல்முறை செய்து அசத்திய கராத்தே வீரர் வீராங்கனைகளால் நெகிழ்ச்சியடைந்த பெற்றோர்கள். ஈரோட்டில் சித்தோகாய் கராத்தே பள்ளி சார்பில் மாணவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் பெல்ட் வழங்கும் நிகழ்வு ரயில்வே காலனி காவேரி பள்ளியில் நடைபெற்றது. சித்தோகாய் கராத்தே பள்ளியின் அகில இந்திய துணை செயலாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 21 வயது வரையிலான மாணவர்களுக்கு கட்டா எனப்படும் நிழல் சண்டை பிரிவில் போட்டிகள் நடத்தப்பட்டது. கட்டா எனப்படும் கராத்தே தற்காப்பு உத்திகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த வருபவர்களிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ளும் விதம் குறித்தும், சாலையில் செல்லும் பெண்களிடம் நகை பறித்துச் செல்லும் வழிப்பறி திருடர்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளும் நிழல் சண்டை முறைகள் குறித்தும் மாணவர்கள் கராத்தே பயிற்சிகளின் மூலம் செயல்முறை விளக்கம் அளித்தனர். இதனை அடுத்து தகுதியின் அடிப்படையில் வெற்றி பெற்ற கராத்தே வீரர் வீராங்கனைகளுக்கு மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, நீலம், கத்திரி, பிரவுன் 2, பிரவுன் 1, கருப்பு ஆகிய 8 விதமான பட்டைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஈரோடு மாவட்ட தலைவர் சந்திரசேகர், செயலாளர் கோவிந்தராஜ், பொருளாளர் மணி, தொழில்நுட்ப இயக்குனர் கீர்த்திவாசன், துணைச் செயலாளர் பாபு, துணைத் தலைவர் யுத்தேஷ், பூர்ணிமா தேவி, காசி விசாலாட்சி உட்பட பெற்றோர்கள் என திரளானோர் பங்கேற்றனர். இந்த கட்டா கராத்தே பயிற்சி பெற்று பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கிய நிகரிகா கூறுகையில்,
எவ்ரிவன், என் பேர் நிஹரிகா. நான் வந்து ஜிட்டோகா என்ப கராத்தே கிளாஸ்ல நான் படிக்கிறேன். என்னோட கராத்தே மாஸ்டர் பேரு சக்திவேல் மாஸ்டர். ஸோ இன்னைக்கு வந்து பெல்ட் டெஸ்ட். ஸோ வந்து நான் ஒரு பெல்ட்லேருந்து இன்னொரு பெல்ட்டுக்கு ப்ரொமோட் ஆகுறேன். அதாவது இன்னைக்கு காலையில ஃபுல்லாக வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. ஸோ வந்து எனக்கு ஒரு பயமாவே இருந்தது, நம்ம என்ன பண்ண போறோம் எது பண்ண போறோம்னு தெரியலையே. ஸோ வந்து நான் சின்சின் கட்டா போடும்போது எனக்கு கொஞ்சம் வலிமையா இருக்க மாதிரி இருந்தது. ஆனா அதுல வர பிளாக்ஸ், அதோட அதுல வர அட்டாக் அதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆனது. ஸோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சின்சின் கட்டா நான் போட்டேன். ஸோ சின்சின் கட்டால நீங்க அது என்ன இது இருக்கு, அதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு இமேஜினேஷன் ஃபைட் மாதிரி. ஸோ கட்டா வந்து ஒரு இமேஜினேஷன் ஃபைட். யாராச்சும் நம்மளை வந்து இப்போ அடிக்க வராங்க அப்படின்னா அவங்க நம்மளை அடிக்க வர மாதிரி நாமளே நினைச்சிட்டு ஸோ நம்ம பண்றது தான். ஸோ அதனால நான் வந்து ரொம்ப இன்னைக்கு நான் கராத்தேனால நான் ரொம்ப வலிமையா அடைஞ்சிருக்கேன். எனக்கு ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு, என்னோட பாடி ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு. So thank you.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.